TNEB எம்ப்ளாயீஸ் பெடரேஷன் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலக பின்புறம் மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மின்சார வாரியம் அலுவலகம் பின்புறம் டிஎன்இபி எம்ப்ளாயீஸ் பெடரேஷன் சார்பில் ஒருநாள் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பொதுச் செயலாளர் ஏ சேக்கிழார் அவர்கள் கூறும்போது, ஊதிய உயர்வு, வேலை பகிர்வு, களப்பணியாளர்கள் நிரப்புதல், புதிய பதவிகள் அனுமதித்தல், ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் பகுதி நேர பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்தல், கேங்மேன் பணியாளர்கள் இடமாற்றம் செய்தல், பதவி உயர்வு உள்ளிட்ட பதினெட்டு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இருபத்தெட்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலகம் பின்புறம் டிஎன்இபி எம்ப்ளாயீஸ் பெடரேஷன் சார்பில் மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம் நடைபெற்றது. எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு செவிசாய்த்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
பூர்த்தி செய்ய வேண்டும். ஒரு அறுபத்தி ஐயாயிரம் காலி இடம் இருக்கு. ஃபீல்டில் வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. ஃபீல்டு அசிஸ்டன்ட், ஒயர்மேன் இல்லை. மக்களுக்கு அன்றாடம் பணி செய்வதற்கு தொழிலாளர்கள் இல்லை. மின்சார வாரியம் இருக்கு, மின்சாரம் இருக்கு, ஆட்கள் இல்லை. இது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அந்த வேலையை சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால மிகப்பெரிய அழுத்தம் ஏற்படுகிறது, விபத்து ஏற்படுகிறது, உயிரிழப்பு ஏற்படுகிறது. அது மின்சார வாரியத்தோட கவனத்திற்கு காலி இடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நம்ம போராட்டம். ஒரு ஆல்டர்னேட்டிவ் சஜஷன் சொல்றோம். ஐடி எடுக்கிறதுக்காக ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர் இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் ஐடிஐ எடுங்க. கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறவங்கள டெய்லி ரேட்டட் ஒர்க் பண்ண வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஐயாயிரம் கேங்மேன் ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிறத நிரந்தரப்படுத்துங்கன்னு ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் சொல்றோம். கவர்மெண்ட் நிர்வாகம் முடிவு எடுக்கணும். வேஜ் ரிவிஷன் டியூ டைம் ரெண்டு வருஷம் ஆயிடுத்து. அது தள்ளிட்டே போனதுன்னா வேஜ் ரிவிஷன் டிலே ஆயிடும். இப்போ எங்களுக்கு என்ன ஒரு நெருக்கடினா, வேஜ் ரிவிஷன் எவ்வளவு நாள் கழிச்சு கொடுக்குறாங்களோ அவ்வளவு நாளுக்கு அரியர் இல்லாம போயிடும். இப்போ எங்க உழைப்பு என்பது ஊதியம் இல்லாத உழைப்பா ஆகுது. குறைந்த ஊதியத்தை வாங்கி அதிகமான வேலை செய்யறோம். இப்ப காலி பணம் இருக்கு, அவ்வளவு காலி பணத்தோட வேலையும் நாங்க தானே செய்யறோம். இப்ப குறிப்பிட்ட காலத்துல எங்களுக்கு ஊதியத்தை கொடுக்கணும். இது முக்கியமான பிரதான கோரிக்கைகள். அந்த கேங்மேன்ல ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்கள ஃபீல்டு அசிஸ்டண்டா ரீடிசிக்னேட் பண்ணிட்டா அவங்கள இந்த நிரந்தர பணிக்கு பயன்படுத்திக்கலாம். அவர்களை சொந்த ஊருக்கு ஊர் மாறுதல் பண்ணணும். இது போன்ற பிரதான கோரிக்கைகள் இருக்கு. பதினெட்டு கோரிக்கைகள் கொடுத்துருக்குறோம். மின்சார வாரியம் அதை மேல் கவனம் எடுக்கணும், அரசு கவனம் எடுக்கணும். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மின்சார தொழிலாளர்கள் எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன்ல இங்கே கூடி தர்ணா போராட்டம் நடத்துகிறோம். கடந்த வாரம் இருபத்தி எட்டாம் தேதி எல்லா இடங்கள்லையும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தணும். இது அடுத்த கட்ட போராட்டமா தர்ணா நடக்கிறது. இது தொடர்ந்து போராட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை அரசும் நிர்வாகமும் ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் எங்களுடைய முழு பொட்டன்ஷியலையும் யூட்டிலைஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்ப வந்திருக்கிறது ஒரு சிறு பகுதி தான்.
எங்களுடைய முழு சக்தியையும் திரட்டி போராட வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பை, போராட்டத்தை மின்சார வாரியம் எதிர்கொள்ள வேண்டாம் என்று நாங்க கேட்கிறோம். ஏன்னா பிரச்சனையிலேயே முடிவு கொண்டு வாங்க, கூப்பிட்டு பேசுங்க, பிரச்சனையில முடிச்சிட்டீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு அவசியம் இருக்காது. நாட்டுக்காக போராடுறோம், மக்களுக்காக போராடுறோம், எங்களுக்காக போராடுறோம். இப்போ எலக்ட்ரிசிட்டி செக்டார் பிரைவேடைஸ் ஆயிடக்கூடாது, பப்ளிக் செக்டார்லயே இருக்கணும். மக்களுக்கு சேவை செய்வதற்கு ஆட்களை பூர்த்தி செய்யணும், வேலை செய்யக்கூடிய எங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கு, மக்கள், நாடு, தொழிலாளர்கள். இது சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் நிர்வாகத்துக்கும் இருக்கு. மின்சார வாரியமும் அரசும் கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு உடனடியாக தீர்க்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை.
இந்த மாபெரும் தர்ணா போராட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் ஐந்தாயிரம் பேர் கலந்து கொண்டனர். இந்த தர்ணா போராட்டத்தில் மாநில தலைவர் ஜே லூர்து பாஸ்டின்ராஜ், பொருளாளர் என் பழனி உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.